Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இது தமிழோடு பேசு. நாம் இன்றைக்கி பேச போகிற டாபிக் இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு இடையில் நடக்கிற பார்டர் கவஸ்கர் ட்ராஃபி அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிட்னி கிரவுண்டில் அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த நாலு மேட்ச்சில் இந்தியா ஒரு மேட்ச்லையும் ஆஸ்திரேலியா ரெண்டு மேட்ச்லையும் ஜெயிச்சு இப்போ ஆஸ்திரேலியா லீடிங்கில் இருக்கிறாங்க. அஞ்சாவது டெஸ்ட் போட்டி சிட்னி கிரவுண்டில் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த போட்டியில் இந்திய அணியில் சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறாங்க. கேப்டன் ரோஹித் சர்மா சரியான ஃபார்மில் இல்லாதனால அவரை வெளியே உட்கார வச்சிருக்கிறாங்க. அதே போல் ஆகாஷ் தீப்புக்கு பதிலாக பிரசித் கிருஷ்ணாவை சேர்த்துருக்கிறாங்க. டாஸ் ஜெயித்த இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் தேர்ந்தெடுத்தாங்க. ஆஸ்திரேலியாவோட அபார பந்து வீச்சில் இந்திய பேட்ஸ்மேன்கள் மள மளவென விக்கெட் இழந்து இந்திய ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்திட்டாங்க. துவக்க பேட்ஸ்மேனாக ஜெய்ஸ்வாலும் ராகுலும் ஆடினாங்க. ஜெய்ஸ்வால் பத்து ரன்லையும் ராகுல் நாலு ரன்லையும் அவுட் ஆயிட்டாங்க. பிறகு வந்த சுப்ம சுப்மன் கில் இருபது ரன்லையும் கோஹ்லி வெறும் பதினேழு ரன்லையும் ஆட்டமிட்டாங்க. பிறகு வந்த ரிஷப் பந்தும் ஜடேஜாவும் நிதானமாக ஆடி ஸ்கோரை மெதுவாக உயர்த்தினாங்க. ஒரு கட்ட ஒரு கட்டத்தில் ஸ்கோர் உயர்ந்துட்டு இருக்கும்போது பண்ட் நாற்பது ரன்லையும் ஜடேஜா இருபத்தாறு ரன்லையும் வெளியேட்டாங்க. கடைசி கட்டத்தில் விளையாண்ட கேப்டன் பும்ரா அதிரடியாக விளையாண்டு இருபத்தி ரெண்டு ரன்னு சேர்த்ததோட முடிவில் இந்தியா நூற்றி எண்பத்தஞ்சு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இது ரசிகர்களை சோகமாயிட்டாங்க. பிறகு முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி ஒம்பது ரன்னுக்கு ஒரு விக்கெட் இழந்து இருக்கிறாங்க. நாளைக்கு ஏற்கனவே இந்த சீரியஸில் இந்தியா பின்தங்கியிருக்கு. இந்த மேட்ச்சில் ஜெயிச்சாதான் இந்த சீரியஸை ட்ரா பண்ண முடியும். பார்டர் கவஸ்கர் ட்ரோஃபியும் இந்தியா தக்க வைக்க முடியும். இந்தியா இந்த மேட்ச் தோத்துட்டா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கும் போக முடியாது. இந்த தொடரையும் இழக்க நேரிடும். நாளைக்கு ரெண்டாவது நாள் ஆட்டத்தை ஆஸ்திரேலியா எப்படி ஆடுறாங்க, இந்தியா எப்படி பால் போடுறாங்கன்னு பார்க்கலாம். இந்தியா அபாரமாக பந்து வீசுன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பும்ரா நல்ல ஃபார்மில் இருக்கிறாரு. நாளைக்கு திருப்பியும் சந்திப்போம். வணக்கம்.